நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி புழுங்கரிசியை வச்சு தான் நம்ம வந்து ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான கொழுக்கட்டை இது. பச்சரிசியில் செய்யாமல் நம்ம புழுங்கரிசியில் செய்ய போகிறோம். இட்லி அரிசி எடுத்துக்கிட்டு நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கிறேன். நான் ரேஷன் புழுங்கரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் இதை நல்லா கழுவி உப்பு போட்டு உரசி கழுவிட்டு நான் ஒரு 2-3 மணி நேரம் போல் ஊற வச்சுக்க போகிறேன். ஊற வச்சுட்டு இப்போ நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ அரைச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக நல்லா மைய அரைச்சிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து அழுத்தமாக இருக்கும். சாஃப்டாக இருக்கணுன்னா நல்லா மைய அரைச்சிடணும். இப்போ நான் கொஞ்சமாக வாணலியில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அதில் இந்த இருக்கிற பேட்டரை எடுத்து ஊற்றிட்டேன். நம்ம கழுவி மிக்ஸி கழுவின தண்ணியை அதில் ஊற்றி நான் இப்போ வச்சு கிண்ட போகிறேன். இப்போ அடுப்பில் வச்சு கிண்டிகிட்ருக்கேன் பாருங்கள். கேஸ் ஸ்டவ்வில் கேஸில் வச்சு நல்லா கிளறிட்டோம்னா நல்லா அந்த மாவு வெந்த பதம் வர வரைக்கும் திக்காகவும் ஆகிடும். நம்மளுக்கு கொழுக்கட்டை பின்னுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த கிண்ணம் குழியாக நம்ம பின்னுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் தூக்கி வச்சு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயும் தூக்கி மாற்றி மாற்றி வச்சு நம்ம கிண்டினோம்னா கட்டி பிடிக்காமல் அப்படியே நல்லா சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த அளவு இப்போ பதம் கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து நான் மூடி வச்சிட போகிறேன். இப்போ அடுத்தது அதுக்கு பூரணம் தயாரிக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் பூரணம் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியானது இது. அதனால் திருவண தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட நான் வெள்ளைப்பாகு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துக்கிட்டு இப்போ அது கூட ஏலக்காய் போட்டுக்க போகிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்க போகிறேன். சுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கிறேன் பாருங்கள். போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கிளறி எடுத்தோம்னா இப்போ பூரணம் ரெடி ஆகிடுச்சு. கொழுக்கட்டை பூரணம் ரெடி ஆகிட்டு. தேங்காய் பூரணம் ரொம்ப ஈஸியானது. அடுத்தது இப்போ நம்ம கொழுக்கட்டை பின்னுறதுக்கு நல்லா மாவை நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். விரிசல் விழுவாமல் இருக்கும். அந்த கொழுக்கட்டை வந்து விரிசல் விடாமல் இருக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், எவ்வளோ கையிலே ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் 1 டீஸ்பூன் தான் நெய் ஊற்றிருக்கேன், வேறு ஒன்றுமே பண்ணல. அதில் நம்ம நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம் வேணாக்கா. இப்போ நான் கிண்ணம் குழிச்சிட்டேன். அதில் பாருங்கள், நான் இப்போ வந்து அதில் பூரணத்தையும் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். அது நம்ம ஆப்ஷன் தான். உருண்டையாகவும் உருட்டிக்கலாம். இதே உருண்டையாக கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் தேங்காய் மாதிரியே அதை செஞ்சுருக்கேன். நம்ம விருப்பத்தில் போல் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி தான் பின்னிருக்கேன். கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்தது பண்ணிவிட்டேன். இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ரொம்ப ஈஸியாக சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அவ்வளோ ஈஸியானது, ரொம்ப ஈஸியானது. நம்ம மாவு இடிக்க வேணாம், வதக்க வேணாம், அவிக்கவும் வேண்டாம். பச்சரிசியில் செய்கிறத விட புழுங்கரிசியில் சும்மா நாளில் செய்யும்போது சாயந்தரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மீதி உள்ள மாவில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அந்த மாவை பிசைஞ்சு சும்மா வெறும் கொழுக்கட்டையாக சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறேன். அதாவது இனிப்பு இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்காக இது வெறும் கொழுக்கட்டையாக செஞ்சு தேங்காய் கொழுக்கட்டையாக செய்கிறேன் பாருங்கள். அதையும் செஞ்சுட்டு இப்போ நான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு இப்போ அவிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். ஏற்கனவே இது வெந்த மாவுங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக செஞ்சிடலாம். திருவுன தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் தான் அந்த மாவை அரைச்சி அடுப்பில் வச்சு கிண்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷம், வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான். ரொம்ப ஈஸியானது இது. இப்போ பாருங்கள், நான் அவிச்சு எடுத்துட்டேன். இது பாருங்கள், இப்போ வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கலர் கொஞ்சம் ஷைனிங்காக ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துட்டு கத்தியை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இது பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.